அனைத்தும் உருவானது. சிவன் என்றால் அழிப்பவன் அல்ல, மறுபிறப்புக்கு வழி செய்பவன். எபிசோடு இரண்டுல பிரம்மா விஷ்ணு அகங்காரம். ஒரு நாள் நான் தான் உலகத்தை படைத்தவன் என்று பிரம்மா கூறினார். நான் தான் உலகை காக்கும் தெய்வம் என்று விஷ்ணு கூறினார். அவர்களின் அகங்காரத்தை அகற்ற சிவன் அனந்த ஜோதி லிங்கமாக தோன்றினார். என் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடியுங்கள் என்றார். எபிசோடு மூன்றுல லிங்கோத்பவம். விஷ்ணு பன்றியாக கீழே சென்றார். பிரம்மா அன்னமாக மேலே பறந்தார். ஆனால் இருவராலும் முடிவை காண முடியவில்லை.
என்ன வேலை இன்னைக்கெல்லாம் அதான் Full effort.
Brahma பொய் சதிதேவி தியாகம். சிவன் தன் சக்தியான சதிதேவியை மணந்தார். அவள் தந்தை தக்ஷன் சிவனை அவமதித்தான். யாகத்தில் சிவனை இகழ்ந்ததை தாங்க முடியாமல் சதிதேவி தீயில் குதித்து தியாகம் செய்தாள்.
ஹலோ.
சிவன் துக்கத்தில் உலகையே நடுங்க வைத்தார். எபிசோடு ஐந்துல வீரபத்ரன் அவதாரம். சிவன் தன் ஜடையில் இருந்து வீரபத்ரனை உருவாக்கினார். தக்ஷயாகம் அழிக்கப்பட்டது. தக்ஷனின் தலை துண்டிக்கப்பட்டது. பின்னர் கருணையால் ஆட்டுத்தலை வைத்து உயிரளித்தார் சிவன். சிவன் கோபத்திலும் கருணை உள்ளவன். எபிசோடு ஆறுல பார்வதி பிறப்பு. சதிதேவி மீண்டும் இமவான் மன்னரின் மகளாக பார்வதியாக பிறந்தாள். சிவனை அடைய கடுமையான தவம் செய்தாள். அவளின் பொறுமை, பக்தி சிவனின் இதயத்தை உருக்கியது. எபிசோடு ஏழுல மன்மதன் எரிப்பு. தேவர்களின் வேண்டுகோளால் மன்மதன் சிவனை அன்பால் விழிப்பித்தான். தியானம் கலைந்த சிவன் மூன்றாம் கண் திறந்து மன்மதனை எரித்தார். பின்னர் அன்பு அழியாது என்று அவன் நினைவாக உயிர் கொடுத்தார். எபிசோடு எட்டுல சிவன் பார்வதி திருமணம். கைலாசத்தில் நடந்த தெய்வீக திருமணம். தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் ஆசீர்வதித்தனர். அர்த்தநாரீஸ்வரராக சிவன் சக்தி ஒன்றாகினர். எபிசோடு ஒன்பதுல பிள்ளையார் பிறப்பு. பார்வதி மண்ணால் விநாயகரை உருவாக்கினாள். சிவன் அறியாமல் அவரின் தலை துண்டிக்கப்பட்டது. பின்னர் யானை தலை வைத்து கணபதி உருவானார். முதலில் வணங்கப்படும் கடவுளானார். எபிசோடு பத்துல கந்தன் பிறப்பு அண்ட் தர்ம வெற்றி. சூரபத்மனை அழிக்க முருகன் பிறந்தார். வேல் கொண்டு அதர்மத்தை அழித்தார். சிவன் சொன்னார், தர்மம் என்றும் வெல்லும். முடிவு செய்தி: சிவன் கதை என்பது அகங்காரம், துறவு, கருணை, தர்மம் என்ற வாழ்க்கை பாடம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
சிவன் கதை எபிசோடு ஒன்று முதல் பத்து வரை. சிவன் கதை எபிசோடு ஒன்றுல ஆதியும் அந்தமும் இல்லாதவன். பிரபஞ்சம் உருவாகும் முன் ஒளி மட்டுமே இருந்தது. அந்த ஒளியிலிருந்து ஆதியும் அந்தமும் இல்லாத மகாதேவன் சிவன் தோன்றினார். அவர் தியானத்தில் அமர்ந்த போது காலம், ஆகாசம், பூமி அனைத்தும் உருவானது. சிவன் என்றால் அழிப்பவன் அல்ல, மறுபிறப்புக்கு வழி செய்பவன். எபிசோடு இரண்டுல பிரம்மா விஷ்ணு அகங்காரம். ஒரு நாள் நான் தான் உலகத்தை படைத்தவன் என்று பிரம்மா கூறினார். நான் தான் உலகை காக்கும் தெய்வம் என்று விஷ்ணு கூறினார். அவர்களின் அகங்காரத்தை அகற்ற சிவன் அனந்த ஜோதி லிங்கமாக தோன்றினார். என் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடியுங்கள் என்றார். எபிசோடு மூன்றுல லிங்கோத்பவம். விஷ்ணு பன்றியாக கீழே சென்றார். பிரம்மா அன்னமாக மேலே பறந்தார். ஆனால் இருவராலும் முடிவை காண முடியவில்லை. பிரம்மா பொய் சொன்னார். சிவன் கோபமடைந்து பூஜை பெறாத தெய்வமாகுவாய் என்று சாபமிட்டார். உண்மை அகங்காரத்தை வெல்லும் என்ற பாடம் பிறந்தது. எபிசோடு நான்குல சதிதேவி தியாகம். சிவன் தன் சக்தியான சதிதேவியை மணந்தார். அவள் தந்தை தக்ஷன் சிவனை அவமதித்தான். யாகத்தில் சிவனை இகழ்ந்ததை தாங்க முடியாமல் சதிதேவி தீயில் குதித்து தியாகம் செய்தாள். சிவன் துக்கத்தில் உலகையே நடுங்க வைத்தார். எபிசோடு ஐந்துல வீரபத்ரன் அவதாரம். சிவன் தன் ஜடையில் இருந்து வீரபத்ரனை உருவாக்கினார். தக்ஷ யாகம் அழிக்கப்பட்டது. தக்ஷனின் தலை துண்டிக்கப்பட்டது. பின்னர் கருணையால் ஆட்டுத்தலை வைத்து உயிரளித்தார் சிவன். சிவன் கோபத்திலும் கருணை உள்ளவன். எபிசோடு ஆறுல பார்வதி பிறப்பு. சதிதேவி மீண்டும் இமவான் மன்னரின் மகளாக பார்வதியாக பிறந்தாள். சிவனை அடைய கடுமையான தவம் செய்தாள். அவளின் பொறுமை, பக்தி சிவனின் இதயத்தை உருக்கியது. எபிசோடு ஏழுல மன்மதன் எரிப்பு. தேவர்களின் வேண்டுகோளால் மன்மதன் சிவனை அன்பால் விழிப்பித்தான். தியானம் கலைந்த சிவன் மூன்றாம் கண் திறந்து மன்மதனை எரித்தார். பின்னர் அன்பு அழியாது என்று அவன் நினைவாக உயிர் கொடுத்தார். எபிசோடு எட்டுல சிவன் பார்வதி திருமணம். கைலாசத்தில் நடந்த தெய்வீக திருமணம். தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் ஆசீர்வதித்தனர். அர்த்தநாரீஸ்வரராக சிவன் சக்தி ஒன்றாகினர். எபிசோடு ஒன்பதுல பிள்ளையார் பிறப்பு. பார்வதி மண்ணால் விநாயகரை உருவாக்கினாள். சிவன் அறியாமல் அவரின் தலை துண்டிக்கப்பட்டது. பின்னர் யானை தலை வைத்து கணபதி உருவானார். முதலில் வணங்கப்படும் கடவுளானார். எபிசோடு பத்துல கந்தன் பிறப்பு அண்ட் தர்ம வெற்றி. சூரபத்மனை அழிக்க முருகன் பிறந்தார். வேல் கொண்டு அதர்மத்தை அழித்தார். சிவன் சொன்னார், தர்மம் என்றும் வெல்லும். முடிவு செய்தி: சிவன் கதை என்பது அகங்காரம், துறவு, கருணை, தர்மம் என்ற வாழ்க்கை பாடம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். சிவன் கதை எபிசோடு ஒன்று.